கொஞ்சம் சீட் ஆ அனந்தர் ஆனந்தர்ம ஓஜ் பத்மால் வந்து அன்னந்தர்மண்ணு ஆ பத்மால் ஓஜன் ஓஜி தானே எனக்கு அனந்த அமன் தண்ணா அனைவர்த்த ரெண்டு ஏர் ரெண்டு ஏல் அவட்ட அவட்ட படத்தான் அவட்ட அத்தனை ஆ

ம் அது ம் அந்த ஆடி விட்டு பூஜை சரி ரோஜு நீத்தவா அம்தனமனை அந்த அண்ணன் பார்த்தனா ரோஜின அம பெட்டம் தான் நடுத்த ரோஜு பெட்டினே தட்ட நிலவு தேன பெருகா நோஜன் தேவ ஆ அமன் தன்வா ஆ ரெண்டு வில ஏண்டு ரெண்டு வைல அன்ன தனி ரொம்ப கட்டுனா எடுக்க முடியாது அன்னம் பெட்டின அந்த தனது அது அடித்தோம் டைம் அன்னம் அட்டன் அனைத்து அனுமதி அண்ட் டைம் கடத்தே அன்னம் தனது கே சார் இல்லை குழந்தை உண்டு கொஞ்சம் ஜப்ல

Thank <laughs> you.